kamal Chandra இயக்கத்தில் உருவாகியுள்ள திரைப்படம் ஹமாரே பாரா. இந்த படத்தின் டீசரை கடந்த சில நாட்களுக்கு முன்பு படக்குழுவினர் வெளியிட்டனர். சமூகத்தில் பெண்கள் சாதி மதத்தால் எப்படியெல்லாம் துன்பப்படுகிறார்கள், அவர்கள் முன்னேற்றம் எப்படி தடைப்படுகிறது என்பதை விளக்கும் வகையில் பல காட்சிகளை வைத்திருந்தார்கள். இந்த காட்சிகள் சர்ச்சைகளை கிளப்பிய நிலையில் படக்குழுவினருக்கு கொலை மிரட்டலும் வந்தது. இதனையடுத்து முன்னதாக மும்பை உயர்நீதிமன்றத்தில் இந்த திரைப்படத்துக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டது. ஒரு முஸ்லிம் உறுப்பினர் உட்பட 3 பேர் அடங்கிய குழுவை நியமித்ததோடு திரைப்படத்தை பார்த்து அறிக்கை சமர்ப்பிக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டது. அதன் முடிவில் படத்துக்கு தடை விதிக்க மறுத்த நீதிமன்றம் படத்தில் இடம்பெற்றிருந்த 2 சர்ச்சைக்குரிய வசனங்களை நீக்கியதும் திரைப்படத்தை வெளியிடலாம் என அனுமதி வழங்கியது. அதன் அடிப்படையில் ஜூன் 14 வரை தள்ளி போடப்பட்டிருந்த இந்த திரைப்படம் முன்னதாக திட்டமிட்டபடி இன்று திரையரங்களில் வெளியாகிறது. முன்னதாக ஹம்தோ ஹமாரே பராஹ என்று பெயரிடப்பட்ட இந்த திரைப்படம் மத்திய திரைப்பட சான்றிதழ் வாரியத்தின் உத்தரவின்படி ஹமாரே பராஹ என மறுபெயரிடப்பட்டது. இந்த திரைப்படம் இன்று வெளியாகவிருந்த சூழலில் கர்நாடகத்தில் படத்தை வெளியிட்டால் வகுப்புவாத பதற்றத்தை உருவாக்கும் என பல சிறுபான்மை அமைப்புகள் மற்றும் பிரதிநிதிகளின் கோரிக்கைகளை ஏற்று முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ஹமாரே பாரா திரைப்படத்தை 2 வாரங்களுக்கு அல்லது மறு அறிவிப்பு வரும் வரை வெளியிடவோ அல்லது ஒளிபரப்பவோ கூடாது என கர்நாடக அரசு தடை விதித்து உத்தரவிட்டுள்ளது. படத்தின் ட்ரெய்லரை பார்த்த பிறகு அதிகாரிகள் இந்த முடிவை எடுத்துள்ளதாகவும் கர்நாடக திரைப்பட ஒழுங்குமுறை சட்டம் 1964 பிரிவுகள் 15 மற்றும் 15(5) ஆகியவற்றின்படி இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மாநில அரசின் உத்தரவை மீறி யாராவது செயல்பட்டால் அவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என காவல்துறை இயக்குநர் அலோக் மோகன் எச்சரித்துள்ளார். இதனிடையே திரைப்படம் தொடர்பாக எழுந்துள்ள சர்ச்சைக்கு பதிலளித்த நடிகர் மனோஜ் ஜோஷி, இந்த திரைப்படம் எந்த மதத்தையும் குறிவைத்து எடுக்கப்படவில்லை. எந்த ஒரு சமூகத்திலும் பெண்களை அவமரியாதை செய்யக்கூடாது என்பதுதான் இந்த திரைப்படத்தின் கருத்து. பெண்களுக்கான கல்வி, வளர்ப்பு, வேலைவாய்ப்பு, மரியாதை, அதிகாரமளித்தல் மற்றும் மக்கள் தொகை உள்ளிட்டவற்றை பேசும் இந்த திரைப்படத்தை அனைவரும் தங்கள் குடும்பத்துடன் பார்க்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். முன்னதாக படக்குழுவினருக்கு கொலை மிரட்டலும் வந்துள்ளது. இதனால் நடிகர் அனு கபூர் வீடியோ ஒன்றை தனது சமூக வலைதளத்தில் வெளியிட்டு போலீஸ் பாதுகாப்பு கேட்டுள்ளார். அந்த வீடியோவில் இந்த படம் பெண்களுக்கு அதிகாரம் வழங்குவது மற்றும் பெண்களின் உரிமைகளை பற்றி பேசுகிறது. முதலில் படம் பார்த்துவிட்டு கருத்து சொல்லுங்கள். சமூக வலைதளங்களில் தங்கள் கருத்தை பேச மக்களுக்கு சுதந்திரம் உள்ளது. ஆனால் அவர்கள் தவறாக பயன்படுத்தக்கூடாது. கொலை மிரட்டல்களை கொடுக்காதீர்கள். இந்த விஷயங்களுக்கு நாங்கள் பயப்பட மாட்டோம் என்று அனு கபூர் கூறியுள்ளார். மேலும் பெண்கள் அதிகாரம் பற்றி பேசுவதற்காக மட்டுமே நாங்கள் ஒரு பிரச்சனை அடிப்படையிலான திரைப்படத்தை உருவாக்கினோம். இது பெருகி வரும் மக்கள் தொகை பிரச்சனையை பற்றி பேசுகிறது. மேலும் எங்கள் நோக்கம் எந்த சாதி அல்லது சமூகத்தின் உணர்வுகளையும் புண்படுத்தக்கூடாது என்பதுதான். எங்களுக்கு வந்துள்ள கொலை மிரட்டல்கள் தொடர்பாக போலீஸ் பாதுகாப்பு கேட்டுள்ளோம் என்றார்.